மிருகசிரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி கனவுளம் நினைக்காத வருமானம் மற்றும் அதிர்ஷ்டத்தை தரும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க எட்டு திக்கும் வெற்றியை கொண்டாடும் ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் அமைய போது அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா மிருக சிரிட நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பதங்கள் ராசியில வருதுங்க ரிஷப ராசியின் ராசி அதிபதி சுக்கர பகவான் அவர்தான் கலைகளின் அதிபதி திறமையின் அதிபதி கூர்மையான அறிவு

இருந்து இடம் மனை நிலங்களை அளிக்கும் செவ்வாய் பகவான் அவர்தான் பூமிக்காரகன் நிலக்காரகன் அப்படின்னு சொல்லலாம் இப்பேற்பட்ட செவ்வாய் பகவான் புதன் பகவான் சுக்கர பகவான் ஆகிய கூட்டணியை வைத்திருக்கும் இந்த மிருக சிறீ நட்சத்திரக்காரர்களுக்கு மீனராசியில வரப்போற சனி பகவானால சாதித்து காட்டும் காலகட்டமாக அமைய போது எரிமலையின் விஸ்வரூப சீற்றம் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்க போதுங்க முக்கியமா கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க அந்த கஷ்டத்தால மனசு எப்பயுமே ஒரு பயத்தோட ஒரு பதனத்தோடய இருக்கும் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து போடும் விதமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க இந்த

எடுக்குது அப்படின்னு சொன்ன முருகசீரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுப்பவன் வர்றாருங்க கோடிகள் வந்து குவியும் பரம ஏழைகளையும் சரி ஒரு லெவல் முன்னாடி போக வச்சு கோட்டீஸ்வர யோகத்தை தரும் பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமையுங்க உங்களுடைய தலைக்கீழான வாழ்க்கை இனிமி தலை நிமிர போது ஊரே உங்களை பார்த்து போராமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குங்க உங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டி இருக்கும் அத மனசுல வச்சுக்கிட்டு முன்னாடி போயிட்டே இருங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் இந்த சனி பயிற்சி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் இந்த சனி பயிற்சி கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெரும் பயிற்சியா இருக்கும் சனி பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுப்பாருங்க கடவுளின் சக்தியுடன் சிறப்பான தரமான அதிரடியான சரவெடியான லாட்டரி அடித்ததற்கு இணையான கொட்டீஸ்வர யோகம் கிடைத்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா இந்த நட்சத்திரத்துல ஏகப்பட்ட சினிமா நடிகர்கள் நடிகைகள் மியூசிக் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ் பாடகர்கள் டான்ஸ் மாஸ்டர்ஸ் கொடிகட்டி பறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டரியும் இருக்கு இன்றும் நிறைய பேர் இந்த ராசியில டிவி சினிமா துறையில

அஞ்சு வருஷமா இரண்டாயிரத்தி இருபது முதல் நீங்க ஒரு விஷயம் நினைச்சீங்க அப்படின்னாக்கா அதை செய்ய முடியாம நிறைய நேரம் திணறி இருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாற போகுதுங்க நீங்க கொடுக்கிற வார்த்தைக்கு சக்தி அதிகரிக்கும் உங்கள் சொல் செயலாகும் உங்களுடைய செயல் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம் உங்களது உழைப்பால் மற்றவங்களையும் அழ வைப்பீங்க யார் உங்களிடம் வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாத சமயத்துல உங்களுக்கு கோபம் வருங்க அடா நீ ஏற்கனவே இப்படி சொன்னாட சொல்றதை செய்யவே மாட்றியேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பேசிடுவீங்க நேருக்கு நேரா பேசுற நட்சத்திரத்துல இந்த நட்சத்திரம் முக்கியமான இடத்தை பிடிக்கும்

இலக்கு மயங்கிட்டீங்க மது மாது தண்ணி தம் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையே பரமபதம் போல ஏனில ஏறதும் பாம்புல இறங்குறதும் ஏனில ஏறதும் பாம்புல இறங்குறதுன்ற மாதிரியே ஒரு நிலை இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளை வழிபடுங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அது ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்குலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இப்பெல்லாம் சரியான வேலை இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதிக அளவு சம்பளம் இல்லாம செய்யும் தொழில லாபம் இல்லாம இருக்கும் என்று நேர்ல வந்து பார்த்தவங்களா இருந்தாலும் சரி போன் பண்ணி பேசினவங்களா இருந்தாலும் சரி மெசேஜ் அனுப்பினவங்களா இருந்தாலும் சரி நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க அதுக்கான காரணங்களையும் அதை விளக்குறதுக்கான சூட்சமாக பத்தியும் நான் சொல்றேன் நம்ம சேனல இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இது வரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி இப்பொழுது பதினோராவது வீடான மூத்த சகோதரர் மற்றும் லாபங்களை குறிக்கும் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார் மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசியையும் ஏழாம் பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையால்

சமூகத்துல வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்குங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா போன அஞ்சு வருஷமாவே நல்ல வேலை இல்லாம நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல நம்மளுக்கு போன் பண்ணி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு அதை கரெக்டா பயன்படுத்திக்கங்க வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்மகிட்ட கிட்ட பண்ணி சொன்னதுல குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான் இருக்கேன் வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு எப்படா என்ன தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க என்ன புடிச்சு அமுக்குறாங்க என்னால முன்னேறவே முடியல

இருக்கு தேவைப்பட்ட எக்ஸாம் எழுதுங்க இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு வெளிநாட்டுல போயிட்டு படிக்கலாம் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யலாம் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு பிசினஸ் பண்ணலாம் வெளிநாட்டுக்கு இங்க இருக்கிற பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அங்க இருக்க பொருளை இம்போர்ட் பண்ணலாம் எப்படியாவது அயல் பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா நடக்குங்க முக்கியமா இந்த நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான லாபம் ஈஸியா கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த லாபம் ஏதாவது ஏமாற்றும் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பீங்க ஆனா உண்மையாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் கிடைக்குங்க அதே நேரம் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிந்து தெரிந்து கொள்வது உங்களுடைய கையில இருக்கு காதல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு ஒருவேளை அந்த காதல் உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னாக்கா அந்த காதலால் உங்களுடைய எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்குற மாதிரியான திருமணமா இருக்கும்

இருக்கு வேற என்னங்க வேணும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இல்லறம் இனிப்பாக அமைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தா கூட உடல் நலம் இந்த காலகட்டத்தில் மேம்படும் உங்கள் எதிரிகளை தைரியமா எதிர்கொள்வீங்க உங்களுடைய கடன்களை அடைப்பீங்க நீங்க நிம்மதி பெருமிச்சு விடுவீங்க இதுவரை இருந்த அனைத்து தடைகள் கடன்கள் ஆரோக்கியம் மற்றும் எதிரிகள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் திறனை பெறுவாங்க ராகு கேது குரு சனி இவை உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த இரண்டரை வருடங்கள் அமையப்போகுது அதனால் உங்களுடைய கனவுகள் நினைவாகும் ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க அல்லது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் இருக்கும் வீட்டை முடிப்பீங்க உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அது வீடு நிலம் கார்கள் வாகனங்கள் தங்க அணிகலன்கள் உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால நீண்ட காலமாக குவிந்து கிடக்கும் உங்கள் கடன் படிப்படையாக குறையுங்க நீங்க பணப்புழக்கம் மற்றும் நிதி நிலை உயர்வதற்காக சனி பகவானே உங்களுடைய நண்பர் போல உங்களுக்கு உதவுவார் நிம்மதியா இருங்க கடின உழைப்பு தாங்க எப்பயுமே மூலதனம் இதை அனுபவிக்க உங்களுக்கு அட்டகாசமா உதவுவாரு என அவர்தான் தொழிற்காரகன் ஆயுட்காரகன் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் சனி பயிற்சியில் இருந்து நீங்க பார்க்காத பல நல்ல விஷயங்களை பார்க்க போறீங்க கேட்காத ஏகப்பட்ட சுபமங்கள செய்திகளை கேட்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லலாம் உண்மையாலுமே சொல்றேன் போன பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகமே இல்லாம எதையுமே சாதிக்க முடியாம செய்யாத தவறுக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி அட்டகாசமாதாங்க இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல மேலே வரவே முடியல அதே டிசிக்னேஷன்லேயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோகம் உயர்வு கிடைக்கிறத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலைய செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் வேலை விஷயமா இருக்கலாம் படிக்கிற விஷயமா இருக்கலாம் தொழில் விஷயமா இருக்கலாம் வெளிநாட்டுல அச்சடிச்ச பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தாராளமா இருக்கு ஏராளமா இருக்கு முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டி

சொந்தக்காரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எளிவலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்தை போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை குப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க நல்ல விஷயங்கள் எதுவுமே

மகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வர வரப்போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கள நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில் இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அதை பத்தி நான் வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சுமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கள நிகழ்ச்சிகள உங்க வீட்ல கொடுக்க போறாரு முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட போகுது ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் குரு பகவான் பார்வையிடுறாரு சனி பகவானும் அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்க போறது இல்ல சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது உண்மையாலமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை பிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க இந்த பேர்சில இருந்து ஒரு ஆறு மாசத்திலேயே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா பீல் பண்ணுவீங்க இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்கும் பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா இருக்கலாம் வேலை மாறுறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமென்ட் பண்ணோம் அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க கூடவே வர மே மாசம் உங்களுடைய பேச்ச கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க ஸ்பீடா வார்த்தைய

நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்